இந்த குரு பகவான் திருப்பி உங்களுக்கான ஆளுமைத்தன்மையை கொடுக்க போகிறார். இது வரைக்கும் ஆளுமைத்தன்மை இல்லாமல் இருந்து வந்த சிம்மராசிகாரங்க எல்லாருக்கும் இனிமேல் ஆளுமை திறமை அதிகப்படுத்தக்கூடிய காலமாகவும் இந்த காலத்தை இருக்க தான் போகுது. உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த துன்பமான நிகழ்ச்சிகள் அனைத்தும் மாற்றி அமைக்கப்படுறார் சுவாமி இந்த குரு பகவான். எண்ணங்கள் சீராகும் ஐயா. உங்களுடைய எண்ணமெல்லாம் இனிமேல் சீராக போகுது. இந்த ஜோதிடத்தில் 10ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி காலத்தில் உங்களுக்கான சொந்த தொழில் ஒரு நிரந்தர தொழிலை கொடுத்துட்டு தான் அவர் வெளியே போவார். பிபி சுகர் நார்மலாக இருக்க போது உடல் சார்ந்த விஷயத்தில் இனிமேல் நல்ல கவனத்தோடு நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. உணவு, அதாவது உணவு சம்பந்தப்பட்ட ஒர்க்கு செய்கிறவங்களுக்கு, பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது நல்ல முன்னேற்றம் தரும். டிரைவர் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு கணிசமான அமைப்பை தரும். இது வரைக்கும் பிரச்சனையில் மாட்டி ஆக்சிடென்ட் பிரச்சனை, நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பாங்க. ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் நமோ சீனிவாசாய நமக. வெங்கடேசாய நமக. கோவிந்தாய நமக. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, குரு வக்ரபலம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகிறதுன்னு பார்ப்போம். இந்த குரு பகவானால் வக்ரகதி காலத்தில் இது வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் தொந்தரவு கொடுத்த சிம்மராசிகாரங்களுக்கு அனைவருக்கும் சொல்கிறேன், இது வரைக்கும் தொழில் சரியாக இல்லைங்க, வேலையில் நம்மளுக்கு பிடிப்பில்லை, மனசில் எல்லாமே மாற்றங்கள் தெரிய வருதாகுது, எண்ணங்களே அதை தான் தோண்டிகிட்டு இருக்கு. நம்ம வேற என்ன பிஸ்னஸ் பண்ணலாமா, இந்த வேலையெல்லாம் விட்டுடலாமான்ற எண்ணமெல்லாம் தோன்றக்கூடிய காலம் அவர் வக்ரகதி காலத்தில் தான் முழுமை பெறும். 9/10/2024 முதல் உங்களுக்கான காலம் 4/2/2025க்குள்ளே உங்களுக்கான முழு பலாபலனை என்னென்ன கொடுக்கணுமோ தடையாக இருந்தவை அனைத்தும் விலகப் போதையா. வேலையாகட்டும், தொழில், எந்த பிஸ்னஸ், நம்ம இது வரைக்கும் வேலையே இல்லைங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் வேலை சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை கொடுத்துரும். வேலையே செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு கூட வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற போகிறாங்க. எனக்கு வேலையே கிடையாதுங்க, படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்குன்னா சொந்தமான பிஸ்னஸாக வருங்க தொடங்கிறதுக்கான காலம் இந்த முன்னேற்பாடு எல்லாத்தையுமே தந்துருள்வார். முதல்ல உங்களுக்கான பாவகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. அந்தந்த இடத்துக்கான தீர்மானங்கள் இனிமேல் நேற்றக்கூடிய காலம்தான். உங்களை வெல்லக்கூடிய நிலைமையில இது வரைக்கும் எல்லாருமே வென்று தூக்கி போட்டாங்க. சனி பகவானால் ஏற்பட்டக்கூடிய துன்பத்தால் நீங்கள் வென்றுட்டீங்க. என்னென்ன இழக்க முடியுமோ இழந்துட்டு நிற்கிறீங்க, நிராகதியாக நிற்கிற மாதிரி தான் தெரியுது அந்த காலம். இந்த குரு பகவான் திருப்பி உங்களுக்கான ஆளுமைத்தன்மையை கொடுக்க போகிறார். இது வரைக்கும் ஆளுமைத்தன்மை இல்லாமல் இருந்து வந்த சிம்மராசிகாரங்க எல்லாருக்கும் இனிமேல் ஆளுமை திறமை அதிகப்படுத்தக்கூடிய காலமாகவும் இந்த காலத்தை இருக்க தான் போகுது. உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த துன்பமான நிகழ்ச்சிகள் அனைத்தும் மாற்றி அமைக்கப்படுறார் சுவாமி இந்த குரு பகவான். எண்ணங்கள் சீராகும் ஐயா. உங்களுடைய எண்ணமெல்லாம் இனிமேல் சீராக போகுது. இந்த ஜோதிடத்தில் 10ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி காலத்தில் உங்களுக்கான சொந்த தொழில் ஒரு நிரந்தர தொழிலை கொடுத்துட்டு தான் அவர் வெளியே போவார்.
இது வரைக்கும் வேலையே இல்லைன்றவங்களுக்கெல்லாம் நான் வேலை செய்ய முடியலங்க, இந்த இருக்கிற இடத்துல ரொம்ப டார்ச்சர் அதிகமாகுது, நம்மளால் வெளியே வரணும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சீரியஸாக சொல்கிறேன், இந்த மாற்றம் பெரிய மாற்றம் வல்லதாகவும், நாம் இல்லைனாலும் அந்த ஆஃபீஸ்லேயே இருந்து கூட இன்னொரு தொழில் அடிஷ்னலாக நம்ம பிஸ்னஸ் பண்ண போகிறோம். இந்த எண்ணமெல்லாம் நேரம் பூர்த்தி ஆகிட்டு இருக்கும். இந்த காலம் உறுதியான காலமாக மாறப்போது. உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பத்துக்கு இது ஒரு முற்றுப்புள்ளி. தனம் சார்ந்த விஷயம், இது வரைக்கும் தடையாக இருந்து வந்த கடன் பிரச்சனை, வீட்டில் தன் மனைவன் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனை, நம்மளை கேட்கவே முடியலங்க, அவங்கள நம்மளை எதுவும் பேச முடியல, வீட்டில் நம்மளால பேச முடியல, எல்லார் வீட்லேயும் இந்த பிரச்சனை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். வீட்டுக்கு வீடு வாசப்படி என்று ஏன் சொன்னாங்கன்னா, எல்லாருக்கும் அந்த பிரச்சனை உண்டு. அந்த வாசப்படிக்குள்ளதான் நாம் நிறுத்திக்கணும். குடும்பத்துடைய பிரச்சனையை வெளியே வண்டு கொண்டு வரக்கூடாது, முதல்ல அதை கொண்டு வரக்கூடாது வெளியே. அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலமாகவும் இந்த குரு பகவான் வக்ரகதி காலத்தில் அந்த மனசில் ஏற்பட்டு வந்த பிம்பமெல்லாம் மாற்றிடுவார். அந்த மாய பிம்பத்தெல்லாம் இனிமேல் மாற்றி தூக்கி எறியக்கூடிய காலம்தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிம்மராசிக்காரங்க தொழில் சார்ந்த விஷயத்திலையும் சரி, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடாகட்டும், பார்ட்னர்ஷிப்பில் இருந்தவங்க எல்லாரும் விட்டுட்டு விலகினதும் இது ஒரு பெரிய நன்மைக்கென்று எடுத்துக்கணும். புதிய பார்ட்னர்ஷிப்காரெல்லாம் நம்மக்கிட்ட வந்து சேர போகிறாங்க. கைகால்களில் அடிபட்டு இருந்தால் அந்த தொந்தரவெல்லாம் இனிமேல் வராது. அந்த பிரச்சனையெல்லாம் இது வரைக்கும் கொடுத்திருந்த அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலமாக இந்த 9/10/2024 முதல் உங்கள் வாழ்வியல் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உன்னதமாக இருக்க போகுது. ஒவ்வொரு செயலும் வெற்றி பெறுவதை நீங்கள் பார்க்கலாம். என்னங்க நம்மளை எதுவுமே தேடலை, நான் இது வரைக்கும் மனசில் நினச்சிருந்தா திடீர்னு பார்த்தா நம்ம கைக்கு வருது இந்த விஷயம்லாம். நாம் தேடி இருந்த விஷயத்தை விட்டுட்டு இப்போ தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட கெட்ட வருது. பரவாயில்லை, இது நல்ல மாற்றத்துக்கு கொடுக்க வல்லதாகவும் இருக்குது பழகுது, நல்ல அமைப்பினை பெறப்போது பழகுது நம்மளுக்கு. சீரியலாக சொல்லப்போனால் உங்களுக்காக சீரியஸான காலம் என்று கூட சொல்லுவேன் நான் இந்த வாரம். ஏன்னா இதுக்கப்புறம் நாம் தொழிலை வந்து புதுமையாக மாற்றங்கள் எதனா செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு, கல்வி சார்ந்த நிறுவனத்தை நடத்துகிறவங்களுக்கு, அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக மாறப்போகிறது. உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அமைப்பையா. உணவு, இந்த பேப்பர் ஒர்க்கு செய்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் இந்த முறை நல்ல மாற்றம் தரவல்லக்கூடிய காலமாக இந்த குரு பகவான் வக்ரகதி காலத்தில் நல்ல அமைப்பு கொடுத்துருவார். செல்வமே இல்லைங்க, 6 மாசமாக நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் அந்த 6 மாதம் ஈடு கொடுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு செல்வத்தை கொடுத்துருவாரு. பயப்படணும் அவசியமே இல்லை. அவரவர் வந்தால் அவரவர் தீர்மானத்தை கொடுத்தே தீரணும். அந்த காலம் இனிமையான காலமாக மாறதான் போகுது. இது வரைக்கும் பிஸ்னஸில் ஆள் இல்லைங்க, வேலையில் வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டாங்கன்னா ஒர்க்கர்லாம் இனிமேல் தேடி வந்துடுவாங்க.
உங்களுக்கு செயல் திட்டத்தை உருவாக்கி தரப்போறார் சிம்மராசிக்காரங்களுக்கு. இனிமேல் அடிப்படையில் இருந்து நீங்கள் மாற போறீங்க. என்னென்னா உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கணிசமான தொகை நம்ம கைக்கு எப்பவும் இருந்தது இருந்தபடியாக இருக்கும். இந்த காலம் இனிமை காலம் என்று கூட சொல்லுவேன் நான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த காலம் இனிமையான காலமாக மாறப்போகிறது. சிம்மராசிக்கு எடுத்து வந்த தகராறான பிரச்சனைகள், தவறான செயல்கள் அனைத்தும் மாறி இது வரைக்கும் ஸ்மூத்தாக இல்லைங்க எங்கள் வாழ்க்கைன்னா இனிமேல் ஸ்மூத்தாக போகக்கூடிய காலம். இது வரைக்கும் மனம் அமைதி இல்லாமல் நேராக ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன், எப்போ பார்த்தாலும் கோபம் அதிகரித்து கொண்டே இருக்குதுன்னா அந்த கோபம் எல்லாம் இனிமேல் கட்டுக்குள் வரும். அந்த கோபமெல்லாம் இனிமேல் கட்டுப்படுத்தலாம் ஐயா. பிபி சுகர் நார்மலாக இருக்க போது உடல் சார்ந்த விஷயத்தில் இனிமேல் நல்ல கவனத்தோடு நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. உணவு, அதாவது உணவு சம்பந்தப்பட்ட ஒர்க்கு செய்கிறவங்களுக்கு, பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது நல்ல முன்னேற்றம் தரும். டிரைவர் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு கணிசமான அமைப்பை தரும். இது வரைக்கும் பிரச்சனையில் மாட்டி ஆக்சிடென்ட் பிரச்சனை, நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பாங்க. டிரைவராக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் தொடர்ச்சியாக கொடுத்துருப்பார். வண்டி அடிபடுறது, இதை மாதிரி தொந்தரவுகள்லாம் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. ஏன் இதுலேருந்து அவங்களால விடுபட முடியலன்னா காலம் வரல, அதனால் விடுபட முடியல. திருப்பி அந்த பழையபடி அந்த வாகனத்தை நம்ம ஓட்டக்கூடிய காலத்தை நம்ம அவளே செயல்படுத்துவாங்க. அதெல்லாம் தானாக நடக்கணும், இறைவன் தான் தந்துடணும். அந்த இறைவனே, அந்த குரு பகவானே நம்மளுக்கு தந்தரக்கூடிய காலமாக இந்த வக்ரகதி காலத்தில் அதை ஈடு கொடுத்து திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து 6 மாதம் நாம் என்ன ரிப்பேர் ஒர்க் பண்ணுமோ அதுலேருந்து மீட்டெடுத்து நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய காலம். மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, அரசியல் தொடர்பில் இது வரைக்கும் இல்லைங்க, நான் மக்களுக்கு பணியாக சரிலான்னு சொல்லிட்டு உறுப்பினராகவே கடைசி வரைக்கும் தள்ளிட்டு இருக்கவங்களெல்லாம் கண்டிப்பாக பேனரில் பேர் வர முடியும். நம்ம இது வரைக்கும் பதவியே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி பிரமாணத்தை நம்மளுக்கு தேடி வரக்கூடிய காலமாகவும் சிம்மராசிக்கு இது ஏற்புடைய காலம் என்று கூட சொல்லுவேன். நம்மளால் செயல்படுத்த முடியல, எங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டா கூட ஒத்துக்க மாட்டாமல் கட்சியில் கூப்பிட்டு நம்மளை சாவடிக்கிறாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற காலமாகவும் இருக்க போகுது. ஏன்னா அதில் தான் பிரச்சனையும் இங்கே ஆரம்பிச்சிடும். எங்கெங்கே பிரச்சனை கொடுக்குதோ அதுதான் பெரிய வெற்றி தரும். நம்மளுக்கு எது பிரச்சனையாக இருக்குதோ அந்த வாழ்க்கை தரத்தில் நாம் அதை உடைச்சிட்டதாக தான் நாங்கள் அந்த வெளியே போக முடியும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் உகந்த காலமாக அமையப் போகிறது. பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் கணவன் மனைவிக்குள் தொந்தரவு, தேவையில்லாத சின்ன சின்ன வழக்குகளை, அதாவது சின்ன பிரச்சனை தான் அதை பெருசாக ஊதி பெருசாகிட்டு இருக்கு இந்த 6 மாத காலமாக. இதிலிருந்து நாம் எப்படி விடுபடுதுன்னா இந்த காலத்தில் குரு பகவான் அவங்களுக்கு எல்லா விதமான எண்ணத்தையும் மாற்றி தருவார். ஓ, நாம் தவறு செய்து விட்டோம், தெரியாமல் ஏதோ சேவை செஞ்சுட்டோம், இந்த வாழ்க்கை தரத்தில் நம்மளுக்கு எதையுமே எண்ணி பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற காலமாக குரு பகவான் இந்த வக்கரகதி காலத்தில் உங்களுக்கு என்னென்ன வேணும், செல்வம் வேணுமா கொடுக்கறதுக்கு ரெடி. உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கணும். நிறைய கடன் வாங்கிட்டு இருக்கிற சாமி, அதிலிருந்து விடுபட முடியலன்னா வேலையெல்லாம் அமைப்பெல்லாம் கொடுத்து அந்த செல்வத்தை கடனை அடைக்கின்ற பக்குவத்தை நம்மளுக்கு கொடுக்கப்படுறாரு.
போதுங்க, நம்ம கடன் வாங்கத்தை நிறுத்திக்கலாம். இந்த காலத்தை நாம் எப்படி வேலை செய்தாவது நாம் சம்பாதிக்கணும் ஒரு எண்ணத்தை கொடுக்க போகிறாரு. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பமான நிகழ்ச்சியோ துயரமான சம்பவங்களோ எதுவாக இருப்பினும் இந்த பெரியவங்க வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். பிள்ளைகள் சார்ந்த விஷயமோ கல்வி சார்ந்த விஷயமோ இது வரைக்கும் தடையாக இருந்தவை அனைத்தும் விலகி, இது வரைக்கும் தொந்தரவான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தடையாக இருந்தால் அதெல்லாம் விலகி நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண போகிறீங்க. இது வரைக்கும் தடை பிரச்சனை என்று தடையெல்லாம் உடச்சிடுவீங்க, நீங்கள் அது படிக்கட்டாகவே மாற்றுவீங்க. உங்களுக்கான இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் இந்த பிரபஞ்சத்துக்கு முன்னாடியே நீங்கள் எதிர்பார்க்கறது இதெல்லாம் நடக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு யூகிப்பீங்க. அந்த காலம் எல்லாம் இனிமையான காலமாக நம்மளுக்கு வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பிரபஞ்சம்தான் இறைவன் என்ன கொடுக்குறாரோ அதில் என்னென்ன அடங்கணும் எல்லாத்தையும் சேர்க்கணும். அதை முன்னாடியே தெரியறதுக்கு யாரான சிம்மராசிக்காரங்களுக்கு தெரியும். இந்த காலம் இனிமையான காலமாக குரு பகவானால் வக்கரகதி காலத்தில் உங்களுக்கு தேவைகள்லாம் பூர்த்தி செய்ய போகிறார். திருமணம் சார்ந்த உறவுகளில் இது வரைக்கும் நம்மளுக்கு திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயத்தில் எதுவுமே முன்னேற்றம் காணல் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வக்கரகதி காலத்தில் தன் நல்ல முன்னேற்றத்தை காணும். திருமண வாய்ப்புகள் தேடி வரப்போகுதுங்க ஐயா, பயப்பட தேவையில்லை. இந்த காலத்தில் நாங்கள் எதிர்கொண்டு போக இது வரைக்கும் பிரச்சனையிலே சந்திச்சுட்டு இருக்கவங்களா இனிமேல் எதிர்கொண்டு செல்ல தேவையில்லை, தானாக தேடி வரப்போகுது. இது வரைக்கும் வரன் அமையல பெண் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிகார பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், இந்த உறவு நீடிக்கின்ற உறவாகவும் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். முக்கியமாக காதல் விஷயமாகட்டும், திருமணம் பந்தங்களாகட்டும், உறவுகளாகட்டும், நம்ம குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சம்பவங்கள் அனைத்தும், அதாவது துயரமான சம்பவங்கள்லாம் தாண்டி இனிமேல் நல்ல சம்பவங்கள், நம்ம சுப நிகழ்ச்சிகள் நம்ம இல்லறத்தில் நடைபெற போகுது. இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல நிம்மதியோடு கொஞ்ச நாளைக்கு இருக்க போகிறீங்க. தூக்கம் இல்லாமல் இருக்கீங்கல்ல, யாருக்கிட்ட கேட்டால் இதெல்லாம் கிடைக்கும், எந்த சாமியார்கிட்ட போனால் கிடைக்கும்? இந்த காலம் வந்தால் மட்டுமே கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், தூரத்து பயணம் அதிகரிக்கும், தொலைதூரத்து நட்பெல்லாம் உங்களுக்கு இனிமேல் பாராட்டுவாங்க. நல்ல செயல் திட்டங்கள் வரும், நல்ல வேலையாட்கள் அமைய போகிறாங்க. இனிமேல் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அஷ்டமத்து சனியின் தாக்கம் அதிகமாக இருந்தால் கூட அவருடைய பார்வையால் அதையும் நிமாதனம் பண்ணி உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கின்ற காலமாகவும் நல்ல பயிற்சியெல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வர்றதால சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எதை கண்டும் இனிமேல் அஞ்ச தேவையில்லை என்று சொல்லுவேன் நான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் வருகின்றதை அனைத்தையும் போராடி தான் வெற்றி பெற போகிறீங்க. பயப்படணும் அவசியமே இல்லை. உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கி நிற்க தான் போகுது. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த கணவன் மனைவிக்குள் பிரச்சனை மட்டும் சற்று சரி செய்து கொள்ளுங்கள். அவங்க கிட்ட அதிகப்படியான போட்டி பொறாமை என்று சொல்லக்கூடிய, அதாவது எப்படி சொல்றதுன்னா ஈகோ என்று சொல்லக்கூடிய அமைப்பை மட்டும் இதில் எடுத்து தூக்கி போட்டுருங்க. அது அப்படியே கலையாக கடைச்சி தூக்கி வெளியே கடாசிருங்க. அதில் மட்டும் நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரம் பெரிய லெவலில் நீங்கள் வின் பண்ணதுக்கான அர்த்தமாகிடும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கி வர ஒரு முறை பழனிக்கு போயிட்டு வாங்க, இல்லைன்னா திருச்செந்தூர் சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.